ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வாலாஜா சுப்பிரமணிய பிள்ளை வீதியில் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் மற்றும் ஸ்ரீ விநாயகர் திருக்கோவில் புதிதாக கட்டப்பட்டு இன்று அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட புனித கலச நீர் மூலம் முதலில் கோவிலில் விமான கலசத்துக்கு கும்பாபிஷேகம் செய்து பின்னர் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மற்றும் விநாயகர் கருவறையில் உள்ள மூன்று ஸ்தலங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்பொழுது அங்கு இருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் ஊற்றிய போது கோவிந்தா கோவிந்தா என முழக்கமிட்டு பெண்கள் பலரும் ஆடிப்பாடி வழிபட்டனர்.